2011க்கு பின்னான காலகட்டம் தமிழ் சினிமா ஹிஸ்டரியில் ஒரு குறிப்பிடத்தகுந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அது வரைக்கும் சினிமாவில் பல வருஷம் சீனியர் டேரக்டர்ஸ்க்கு அசிஸ்டண்ட்டாக இருந்து படிப்படியாக சினிமாவை கற்றுக்கிட்டு அதிர்ஷ்டமும் திறமையும் இருந்தால் டேரக்டர் ஆகலாம் அப்படின்ற நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் 2009 கலைஞர் டிவியில் தொடங்கப்பட்ட Nalaya Iyakunar நிகழ்ச்சி இந்த நிலைமையை அடியோட மாற்றிடுச்சு. இந்த குறும்பட நிகழ்ச்சி மூலமாக உருவான பல இளம் இயக்குநர்கள் சினிமாவுக்கு வந்து சினிமாவுடைய புது ட்ரெண்ட் செட்டராக உருவானாங்க. அப்படிப்பட்ட இயக்குநர்களில் முதன்மையானவர் தான் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். தன்னுடைய முதல் படமான Pizza வில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் கன்சிஸ்டன்சியாக வித்தியாசமான ஜானரில் குவாலிட்டியான படங்களை தொடர்ந்து கொடுத்துட்டே வராரு. அப்படி அவர் கொடுத்த படங்கள்லேருந்து ஆவரேஜ் டு பெஸ்ட் மூவிஸை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட் என்னோட பர்சனல் ஃபேவரட்ஸ் மட்டும்தான். நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருக்கலாம். இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல இருக்கிற படம் 2018 வெளியான மெர்க்குரி. இந்த படம் கடைசி இடத்துல இருக்கிறனால ரொம்பவும் சுமாரான படம் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. 1987 கமலஹாசன் நடிப்பில் வெளியான பேசும் படத்துக்கு அப்புறமா தமிழில் வெளியான ஒரு மௌன படம் ஒரு நல்ல சோதனை முயற்சியாகவும் அமைஞ்சிருக்கும். இது ஒரு ஹாரர் படம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இருந்தாலும் சுவாரஸ்யம் குறைவான திரைக்கதை, வலிந்து திணிக்கப்பட்ட மௌனங்கள் இதெல்லாம் படத்துடைய தரத்தை குறைச்சிருக்கும். அடுத்ததாக 8வது இடத்துல இருக்கிற படம் 2021 வெளியான Jagame Thandhiram. கிராஃப்டாகவும் மேக்கிங்காகவும் கார்த்திக் சுப்புராஜுடைய சிறந்த படங்களுக்கு எந்த வகையிலையும் குறைவில்லாத படம். இன்னும் சொல்லப்போனால் மைக்ரேஷன் அப்படின்ற கான்செப்டை லோக்கல் முதல் இன்டர்நேஷ்னல் வரையிலான அதிகார வர்க்கத்தினுடைய பார்வையை சொன்ன விதமும் அருமையாக இருக்கும். இருந்தாலும் யூகிக்கக்கூடிய திரைக்கதை, வழக்கமான ட்விஸ்ட்கள், ஆல்ரெடி பல படங்களில் பார்த்த தனுஷுடைய கதாபாத்திர வடிவமைப்பு அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தை பார்க்குற அனுபவத்தை பாதிச்சிருக்கும். இந்த லிஸ்ட்டில் 7வது இடத்துல இருக்கிற படம் 2025 வெளியான ரெட்ரோ. நடிகர் சூர்யாவுக்கு ஒரு தரமான கம்பேக் மூவியாக அமைஞ்ச படம். கார்த்திக் சுப்புராஜுடைய வழக்கமான ஸ்டைலில் அமைஞ்ச இந்த படம் சிரிக்காத ஹீரோ, கோபக்கார இளைஞன், சிரிப்பு டாக்டர், ஹீரோயினை தேடுற பயணம், gladiator type of fight, mythological references அப்படின்னு பல படத்துக்கு தேவையான விஷயங்களை ஒரே படத்தில் வச்சது சுவாரஸ்யத்தை கொடுத்தாலும் அதுவே முழுமையாக திரைக்கதையோட ஒன்றை வைக்க தடையாக மாறுது. ஜானர்ஸ் ஜம்ப் தான் இந்த படத்துடைய ஒரே குறை. இருந்தாலும் இது ஒரு நல்ல படைப்பு தான். அடுத்ததாக அந்த லிஸ்ட்டில் 6வது இடத்துல இருக்கிற படம் 2022 வெளியான மகான். ஒரு மோசமான நல்லவனுக்கும் பாசமான கெட்டவனுக்கும் இடையே நடக்கிற போராட்டம் தான் இந்த கதை. நல்லவன் வர்சஸ் கெட்டவன்ற கான்செப்டை தாண்டி படத்தில் வர ரெண்டு முக்கிய கதாபாத்திரத்தையும் கிரேட் ஷேட்ஸாக அமைச்சது தான் படத்தோட சுவாரஸ்யத்தை பெருமளவு அதிகரிச்சிருக்கும். மகாத்மா காந்தியுடைய மது ஒழிப்பு போராட்டத்தை மதிக்கிற கதாபாத்திரம் அவருடைய அடிப்படை தத்துவமான அஹிம்சையை வெறுக்கிறது. மது ஒழிப்புக்காக போராடின காந்தியின் பெயருடைய கதாபாத்திரம் மது பிரியராக மாறுறது அப்படின்று பல முரண்பாட்டு குவியலை அட்டகாசமான முறையில் படத்தில் வச்சிருப்பார் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கிற படம் 2016 வெளியான Iraivi. எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய ஜன்னல் மலர்ன்ற சிறுகதை மையமாக வச்சு தான் இந்த படத்தில் இரண்டாம் பாதி அமைஞ்சிருக்கும். பெண்களின் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படம். ஆனால் இது ஒரு ஃபெமினிசம் பேசுகிற படம் இல்லை அப்படிங்கிறது இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய கருத்து. தன்னுடைய ஸ்டைலில் ஒரு பாலச்சந்தர் மற்றும் பாலு மகேந்திரா வகை படம் எடுக்கணுன்ற எண்ணத்துடைய சினிமா வடிவம் தான் இந்த படம் அப்படின்னு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருப்பார். தன்னுடைய ஒவ்வொரு படத்தையும் ஆல்மோஸ்ட் வெவ்வேறு சேனலில் எடுக்க நினைக்கும் கார்த்திக் சுப்புராஜுடைய பயணத்தில் இந்த படம் முற்றிலும் மாறுபட்ட படைப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கிற படம் 2012 வெளியான Pizza.
Karthik Subbaraj அவர்களுடைய முதல் படம். தன்னுடைய ஃபர்ஸ்ட் மூவியாக Jigarthanda படத்தை எடுக்கணும்னு நினச்ச இயக்குனருக்கு முதல் படத்துக்கு பெரிய பட்ஜெட் கிடைக்காதுன்றதால தயாரிப்பாளர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க சின்ன பட்ஜெட்டில் மினிமம் கேரக்டர் வச்சு உருவான படம் தான் Pizza. ஒரு ஹாரர் ஜானரில் புது முயற்சியாக உருவாயிருக்க வேண்டிய படம் கிளைமேக்ஸ் ட்விஸ்டால் ஒரு புது ஜானரையே கிரியேட் பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். முதல் படத்திலேயே இயக்குனர் தன்னுடைய அழுத்தமான முத்திரையை பதிச்சு ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை செஞ்ச படம். இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்கிற படம் 2019 வெளியான பேட்டை. சின்ன வயசுல இருந்தே தீவிர ரஜினி ரசிகரான Karthik Subbaraj அவர்களுக்கு சூப்பர் ஸ்டாரையே இயக்குற வாய்ப்பு கிடைச்சா அதுதான் பேட்டை. பெரும்பாலும் யங் டேரக்டர்ஸ் சின்ன ஹீரோவை வச்சு தன்னுடைய ஸ்டைலில் எடுக்கிற படம் இன்டென்ஸாகவும், பெரிய ஹீரோ கிட்ட போகும்போது பல காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டிய சூழலில் படம் ரொம்ப சாதாரணமாகவும் போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனாலேயே ஆல்மோஸ்ட் ஃபீல்ட் அவுட் ஆன டேரக்டரும் இருக்காங்க. இந்த வகையில் தான் இந்த படம் முக்கியத்துவம் பெறுது. தானே ஒரு பெரிய genuine fan of super star அப்படின்றதால இயல்பாகவே ஹீரோக்கான உருவான சீன்களை கூட ரசனையோடையும் அதே நேரத்தில் தனக்கான முத்திரையும் விட்டு கொடுக்காம ரொம்பவும் பேலன்ஸாகவும் புத்திசாலித்தனமாகவும் உருவாக்கப்பட்ட திரைக்கதை தான் பேட்டை. அந்த டைமில் ரஜினி ரசிகர்களும் கொஞ்சம் பழைய ரஜினியை மிஸ் பண்ண தொடங்கின காலகட்டத்தில் வெளியான இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாக அமைஞ்சிருக்கும். இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிற படம் 2014 வெளியான Jigarthanda. இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுடைய மாஸ்டர் பீஸ். ஒரு கேங்ஸ்டர் படத்தை மியூசிக்கலாகவும் காமெடியாகவும் இவ்வளவு ஆழமாக சொல்ல முடியுன்றதை அழுத்தமாக பதிவு செஞ்ச படம். கதாபாத்திர வடிவமைப்பு, கதைக்களம், கதை, வசனம், வன்முறை அப்படின்னு எல்லா வகையிலையும் தனித்துவமாக அமைஞ்ச படம். இந்த படத்துக்கு அப்புறம் தான் பல சீனியர் இயக்குநர்களால் மோஸ்ட் ப்ராமிசிங் டைரக்டர் அப்படின்ற வாழ்த்தை பெற்றார் Karthik Subbaraj. அதை இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டும் வராரு. இவருடைய மற்ற படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இப்போ வரைக்கும் இயக்குனருக்கு தான் நினச்ச படங்களை தான் நினச்ச மாதிரியே இயக்கிறதுக்கு ஒரு அஸ்திவாரமாக அமைஞ்ச படம் அப்படின்னு இந்த படத்தை தாராளமாக சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்கிற படம் 2023 வெளியான Jigarthanda Double X. ஒரு டேரக்டர் தன்னுடைய கேரியரில் எத்தனை சிறந்த படங்கள் கொடுத்தாலும் தன்னுடைய மாஸ்டர் பீஸ் படத்தை ஆரம்ப காலகட்டத்தில் கொடுப்பார். அதுக்கப்புறம் அவரே நினச்சா கூட அந்த மாஸ்டர் பீஸ் படத்துடைய குவாலிட்டியை பீட் பண்ண முடியாது. இதில் சில விதிவிலக்குகள் இருந்தாலும் பெரும்பான்மையான இயக்குநர்களோட நிலைமை இதுதான். நான் சொன்ன விதிவிலக்குகளில் ஒருத்தர் தான் இயக்குனர் Karthik Subbaraj. 2014 வெளியான Jigarthanda படத்துக்கு அப்புறமா பல நல்ல படங்கள் கொடுத்திருந்தாலும் Jigarthanda தான் அவருடைய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு பல காலம் இருந்துச்சு. 2023 அதே கதையம்சம், அதாவது கேங்ஸ்டர் வெர்சஸ் சினிமான்ற கதைக்களத்தோட வெளியான Jigarthanda Double X அட்டகாசமான முறையில் அவருடைய மாஸ்டர் பீஸாக அமைஞ்சிச்சு. கதைக்களம், திரைக்கதை, கதாபாத்திர வடிவமைப்பு அப்படின்னு தன்னுடைய முந்தைய படத்தை விட அழுத்தமாக உருவாக்கியிருப்பார் இயக்குனர் Karthik Subbaraj அவர்கள். ஒரு கமர்ஷியல் அம்சம் உள்ள திரைக்கதையில் ஆழமான கருத்துக்களை எல்லாருக்கும் பிடிக்கிற வகையில் விதைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது அட்டகாசமான முறையில் உருவாக்கின கார்த்திக் சுப்புராஜுடைய திறமைக்கு சான்று தான் Jigarthanda Double X. ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச average to best movies of Karthik Subbaraj. இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு மாற்று கருத்து, அதாவது மாற்று வரிசை இருந்தால் தாராளமாக கீழே டீட்டெயில்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.